துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்ன ஏற்றத்தை கொடுக்கும்னு பார்த்தோம்னா, சூரியன் ராசிக்கு 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நன்மை, உங்களுக்கு எடுத்த காரியங்களில் ஜெயம், புதிய தொழிலில் வெற்றி அதிகம், தொழிலில் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். எல்லா விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போய் முதல்ல ஒரு 15 நாள் வந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெறுறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அவர் வந்து உங்களுடைய ராசியிலேயே வர்றார். அதனால் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றி. இப்போ எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் வெற்றியை நிச்சயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ராசிக்கு 12ஆம் அதிபதி, அதாவது உங்களுடைய ராசிக்கு 9, 12க்கு அதிபதியானவர் புதன், அவர் உங்களுடைய ராசியில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் மூலியமாக அனுகூலமான செய்திகள் வரும். தந்தையின் வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும். தந்தையின் வழியாக வரக்கூடிய வியாபாரங்கள் பெருகும். இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போய் இருக்க போகிறார். அதாவது 27/10 பார்த்தோம்னா செவ்வாய் 2ஆம் இடத்துலேயே போயிருக்கார். குருவின் பார்வையில் இருக்கார். ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய யோகம். அதுவும் வந்து கலை, அதாவது கலைத்துறையில் இருக்கிறவ ஆர்கிடெக்சர்னு சொல்லக்கூடிய இந்த வடிவமைப்பு துறை, அதாவது சிவில் கான்ட்ராக்ட்ஸ், சிவில் வடிவமைப்பு துறை, அந்த ஆளுகள்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறிது காலகட்டத்தில் முயற்சிகளில் சிறு காலங்கள் தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சின்ன சின்ன காலங்கள் என்னென்ன அப்படின்னா 6/11/2025 8/11/2025 வரலும் உண்டான காலகட்டம். இது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். மதிகாரகன் மறைந்திருந்தால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய இதில் போயிட்டு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது பால் தயிர் போய் கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா திருமழிசையில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.